அறுபது வீதம் வரை தள்ளுபடியுடன் நவம்பர் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை அபான்ஸ் பிளாக் ஃப்ரைடே.
DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வளவனின் கவிதைகள் என்ற தலைப்பிலே நான் படித்ததில் பிடித்த ஒரு பகுதியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். வளவன் அந்த ஊரிலே வசதியான ஒருவர். மிகவும் சிறப்பாக அவருடைய குடும்பம் நடந்து குடும்பத்தை நடாத்தி கொண்டிருந்தார். அவர் எல்லோருக்கும் உதவி செய்வார். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார். ஒரு முறை அவர்களுடைய ஊருக்கு வந்த ஒரு கவிஞர் ஒருவர் வருகின்றார். அவருக்கு அங்கே அந்த ஊரவர்கள் இணைந்து பெரிய விழா எடுத்து அவரை பாராட்டுகின்றார்கள். பாராட்டி பரிசுகளை கொடுக்கின்றார்கள். இதனை அறிந்த அந்த ஊரினுடைய பண்ணையாரும் வந்து அவருக்கு பரிசும் கொடுத்து சர்டிபிகேட்டும் கொடுத்து பொன்மாலை அந்த பொன்னாடையெல்லாம் போட்டு அனுப்புகிறார்கள். இதற்றை பார்த்தவுடன் இந்த வளவனுக்கு தானும் ஒரு கவிஞராக மாற வேண்டும் என்று சொல்லி எண்ணம் வந்துட்டது. இவர் அடிப்படையில் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒருவர். ஆனாலும் தான் ஒரு கவிஞராக வர வேண்டும் என்று சொல்லி போட்டு இவர் நானும் ஒரு கவிதை எழுதி கொண்டே வாசித்தால் எனக்கும் பரிசு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்திலே அவர் என்ன செய்கிறார் என்றால், இப்போ என்ன தலைப்பில் நான் எழுதுவலாம் என்று யோசிச்சு கொண்டு போது அவருடைய மனைவி நல்லா கொரட்டை விடுவார். ஆகவே அந்த கொரட்டை சத்தத்தை வைத்துக்கொண்டு கொரட்டை என்ற தலைப்பிலே குரட்டை சத்தம் என்று சொல்லி அவர் ஒரு தலைப்பிலே கவிதை ஒன்று எழுதி கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரரிடம் காட்டுகிறார். அந்த அவர் சொன்னார் என்னென்றால், உங்களோட வீட்டை பக்கத்தை இரவிலேயே எங்களுக்கு தூக்கம் இல்லை, உங்களோட மனைவி விடுற கொ கொரட்டையால் நாங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம், இதை வேற கொண்டு வந்து தாரியல் ஒன்று அவர் அதை உதாசீனப்படுத்துகிறார். ஆகவே இவர் போகின்றார். இவர் போகும்பொழுது அந்த வழியிலே படித்த மனிதர் ஒருவர் வருகின்றார். அவர் அந்த ஊர் ஒரு ஆசிரியர் ஒருவர். அவை அந்த அவர்கிட்ட கொடுக்குறார், இருந்தாருங்கோ நான் எழுதின கவிதையை ஒரு க வாசித்து எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் ஏற்கனவே இவரிடம் கடன் பட்டிருக்கிறார். ஆகவே அவர் அந்த கவிதையை வாசிச்சு போட்டு, ஆகா அருமையான கவிதை, இப்படி ஒரு கவிதையை நான் வாசித்ததில்லை என்று சொல்கிறேன். சொல்லி சொல்லி இவருக்கு பெரிய சந்தோஷம். அவர் போய் அந்த பண்ணையாரிடம் பேர்ந்து கொண்டு போறார். அந்த கவிதையை கொண்டு போவது போது க பண்ணையார் சொல்றார், ஆகா என்ன இப்படி ஒரு கவிதை, வித்தியாசமான ஒரு கவிதையாகி இருக்குது, நானும் என்ற வாழ்நாளில் இந்த கவிதையை பார்க்கையில் நிச்சயமா நீ இதை கொண்டு போய் அந்த விருதுக்கு கொண்டு போனால் உனக்குத்தான் கிடைக்கும் என்று சொல்லி அவர் ஒரு கொஞ்சம் காசும் கொடுத்து இவரை ஒரு கௌரவிச்சு அனுப்பி விடுறார். இவர் நினைக்கிறார், நான் பெரிய ஒரு கவிஞர், என்னுடைய கவிதைகள் நல்லா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அந்த நாட்டினுடைய அரசனிட்ட கொண்டு போறேன். அந்த அரசன் இந்த கவிதையை பார்த்து போட்டு தூக்கி எறிஞ்சு, இதுவும் ஒரு கவிதையா, ஆர் உனக்கு இந்த கவிதை என்று சொன்னது, இனிமேல் கவிதை என்று சொல்லிக்கொண்டு இந்த பக்கம் வந்தால் உன்னை சிறையில தான் போடுவேன் என்று சொல்லி திரட்டி விடு. ஆகவே இவர் கவலைப்பட்டு கொண்டு இங்கே திருப்பி அந்த தங்களோட ஊருக்கு வாரார். கவலைப்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். இருக்கும் பொழுது அந்த ஊர்ல இருக்கின்ற இன்னொருவர் என்ன செய்கிறார்னா, இரவு நேரம் ரெண்டு கள்ளர்கள் அங்கே கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த மர பொந்துக்குள்ள நாங்கள் இந்த நகையில வச்சு போட்டு நாளைக்கு வந்து எடுப்போம். இவற்றை அந்த அப்பாவித்தனத்தை அறிஞ்ச அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த வளவனிட்ட போய் வா, நான் இன்றைக்கு இந்த மரத்துக்குள்ள நீ இருந்து அந்த தேவதைகள் உன்னுடைய கதையை அந்த கவிதையை கேட்கும், நீ ஒருக்கா வாசிக்க வேணும் வா, நான் அந்த அங்கே இருக்கின்ற அந்த ஒரு தேவதையிடம் பெர்மிஷன் வேண்டி கொண்டு வாரேன்னு சொல்லி போட்டு இவரை கொண்டே அந்த காட்டில் விட்டுட்டு சும்மா போய் அந்த மயானத்துக்கு பக்கத்தை நின்று போட்டு வந்து திருப்பி இவருக்கு சொல்கிறார், ரைட், நான் அவர்களிடம் அனுமதி கேட்டுட்டேன், நீ இப்போ போய் அந்த மரத்துக்கு கீழே நின்று பாடி போட்டு மரத்துக்குள்ள பொந்துக்குள்ளே இருக்கின்ற ரெண்டு முடிச்சிருக்காம், அதை எடுத்து கொண்டு வான்னு சொன்னேன். ஆகவே இவரும் தன்னுடைய கவிதையை அதுக்குள்ளேருந்து வாய்ச்சி போட்டு அந்த இதுக்குள்ளே இருக்கின்ற ரெண்டு முடிச்சையும் எடுத்து கொண்டு வந்து அதுக்குள்ளே எல்லாம் தங்க நகைகள் அவை அவற்றை கொண்டு வந்து போட்டு இவர் சொல்கிறார் என்னன்னு சொல்வார், நான் போய் அங்கே திரும்ப நான் அவைக்கு ஒருக்கா பொமிஷனை கேட்டுட்டு வாரேன்னு இவர் இந்த நகை மூட்டைகளை கொண்டு வந்த உடனே அங்கே திருப்பி போட்டு வந்து அந்த தேவதைகள் சொன்னதாக சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னா, உனக்கு கவிதையே வராதாம், இனிமேல் கவிதை என்று நீ வந்தா உன்னை உயிரோட காண மாட்டோம் என்று சொல்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லி போட்டு இந்த நீ வந்ததுக்காக வேண்டி ஒரு ந நகையை மட்டும் கொண்டு கொண்டு போன்னு சொல்லி அனுப்பிவிடுகின்றார். ஆம் நேயர்களே, நாங்களும் எங்களிலும் சிலரும் அப்படித்தான். எங்களுக்கு தெரியாத ஒன்றை தெரியும் மாதிரி நாங்கள் செய்வதனூடாக முதல் நாங்கள் அது சம்பந்தமான அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். தெரிந்த ஒரு விடயத்தை மற்றவர்கள் முன்னிலே தெரியாத ஒரு விடயத்தை தெரியும் என்று செல்வதனூடாக நாங்கள் சில இடங்களில் அவமானப்பட வேண்டி ஏற்படும். ஆகவே மற்றது நாங்கள் கடன் வேண்டி போட்டோம் என்றதற்காக வேண்டி தவறாத ஒன்றை நல்லதென்று சொல்லி மற்றவர்களை தவறான பாதையில் வழிநடத்துபவர்கள் அவர்களும் இவற்றை உணர்ந்து ஒருவரே தப்பான பாதையில் வழி நடத்தாமல் சரியான பாதையில் வழி நடத்துவதனூடாக ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய நிலைமையை புரிந்து செயற்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் ஏமாறாமல் மற்றவர்களிடம் அவமானப்பட வேண்டாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் எங்களுக்கு எங்களை பற்றி சுய மதிப்பீடு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். நாங்கள் எங்களை சுய மதிப்பீடு செய்வதன் மூலமாக எங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளில் இருந்து தான் எங்களை காத்து கொள்ள முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.